வணக்கம். உருளைக்கிழங்கு பிரெட் ரோஸ்ட். தேவையான பொருட்கள்: பிரெட் பீஸ் 10, பட்டர் 100 கிராம், உருளைக்கிழங்கு 5. இந்த மாதிரி தோல் உரிக்காமல் பாதியாக கட் பண்ணி வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் 4, கறிவேப்பிலை 20, கடுகு 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 2 டீஸ்பூன். முதல்ல ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு மூழ்கும் அளவுக்கு தண்ணியை விட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்ச உருளைக்கிழங்கோட தோலை உரித்து நல்லா மசிச்சு வச்சுக்கணும். வாணலியில் எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு நல்லா வெடித்த பிறகு வெங்காயத்தை போட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். வெங்காயம் பொன்னிறமானதும் கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். இதெல்லாம் தாளிச்சப்புறம் மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு உப்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு பிரெட் பீஸை எடுத்து அது ஃபுல்லாக நல்லா பட்டரை பூசிக்கணும். பட்டர் பூசினதுக்கு அப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கறியை பிரெட் ஃபுல்லாக வச்சு சமப்படுத்திக்கணும். இன்னொரு பிரெட் பீஸ் எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டு மூடிக்கணும். சாண்ட்விச் டோஸ்டரில் பட்டரை தடவிட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வச்சு ரோஸ்ட் பண்ணணும். இப்போது ப்ரெட் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ப்ரெட்டை டோஸ்டரில் இருந்து வெளியே எடுத்துக்கலாம். சுவையான உருளைக்கிழங்கு பிரெட் ரோஸ்ட் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவையான சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.